அம்மா இன்றைக்கி சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் இன்றைக்கி நூற்றி ஏழு நாள் விரதம் இருந்து அம்மா சமயபுரத்து அம்மாவட்டியும் மாணிக்கால் மேலே நின்று ஒரு ஆசீர்வாதமும் அம்மா சேலத்துக்கே கோட்டை மாரியம்மன் அந்த அம்மா கிட்ட இன்றைக்கி நூற்றி ஏழாவது நாள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு தரிசனத்தை பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். இதில் கோடிக்கணக்கான இந்த தமிழ்நா இந்தியாவில் வந்து சேலம் மாவட்டம்னா மிகப்பெரிய இந்த கோட்டை மாரியம் மிகப்பெரிய ஒரு தூணு. உலகத்தில் இருக்கிற அத்தனை மற்ற மக்களுக்கும் இந்த கோட்டையில் இருக்கிற மாரியம்மன்னா மிகப்பெரிய ஒரு தாய். இந்த இங்கே வர மக்களுக்கு சேலத்துக்கு ஒரு சிறப்பு எதுனா கோட்டை மாரியம்மன். அந்த அம்மா இன்னைக்கு வெள்ளி அலங்காரத்தில் இன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டேன். இந்த கருட சித்தர் அருள்வாக்கு மூலியமாக வந்திருக்கிறேன். எல்லா பக்தர்களோட வேண்டுதலை நிறைவேறணும், எண்ணங்கள் நிறைவேற்றி வைக்கணும். அந்த அம்மா அந்த கோட்டையில் எப்படி கொடிகட்டி நிற்குதோ அந்த மாதிரி அந்த குடும்பத்தை எல்லாமே கொடிகட்டி பறக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த செவ்வாய்க்கிழமை ஓம் நமச்சிவாய. எல்லா சிவராட்சி தண்ணி கிடைக்கணும். நூற்றி ஏழு நாள் தவறு இருக்கிறேன். இன்றைக்கி நூற்றி ஏழாவது நாள், நாளைக்கு நூற்றி எட்டாவது நாள் திருவண்ணாமலையில் சிறப்பான பூஜை நடக்குது. ஓம் நமச்சிவாய. எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்குது. அம்மா நான் வந்து நின்னோடனே அம்மா கரத்துல பூ இறக்கி கொடுத்தாங்க. அதேமாதிரி சமயபுரத்து அம்மாவும் அந்த பூ இறக்கி கொடுத்த மாதிரி இந்த கோட்டையில் இருக்கிற அம்மாவும் எனக்கு அந்த பூ இறக்கி கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது மனசுக்கு நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்குது. இந்த அம்மாவை தரிசனம் பண்ணுற அத்தனை குடும்பத்தாரும் நல்லா சீரும் சிறப்பாக வாழணும்னு அந்த பதினெட்டு சித்திர அருளாலையும் முக்கோடி தேவர்கள் அருளாலையும் அவங்க ஒவ்வொருத்தரும் இங்கே குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இஷ்ட தெய்வத்தை வேணும் இன்னும் மிக்க சிறப்பாக இருக்கணும். அந்த அம்மா அந்த கோட்டை மாதிரி மாறல எல்லாத்துக்கும் கிடைக்குதுன்னு மனசார பிரார்த்தனை பண்ணுறேன். சிறப்பு கோடியான கோடி சக்தி.